அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
என் தாயை மீண்டும் உயிரோடு பார்க்க போகிறேன். என் அன்னையை பார்க்க போகிறேன். அம்மா, அம்மா, என் தாயே, அன்னையே, தாயே, உயிர் பெற்று வாருங்கள், உயிர் பெற்று வாருங்கள் அம்மா, உயிர் பெற்று வாருங்கள், உயிர் பெற்று வாருங்கள் அம்மா. அம்மா, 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 என் தாயார், என் தாயார், என் தாயார், ஐயோ, மாறிவிட்டாளே, எனது தாய் மாறிவிட்டாளே. ஐயோ, ஆத்திரத்தில் அறிவிழந்து விட்டேனே. என் தாயை பார்க்க வேண்டும் என்று ஆவேசத்தில் என் தாயின் சிரத்தை அந்த அருந்ததி அம்மையார் உடலில் வைத்திருக்கிறேன். அந்த அம்மையார் சிரத்தை என் தாயின் உடலில் வைத்து மாற்றி பதிய வைத்து விட்டேனே. ஐயோ, என் தாய் மாறுபட்டு விட்டாளே, என் அன்னை மாறுபட்டு விட்டாளே. அம்மா, இந்த காட்சியை பார்த்தீர்களா? இந்த காட்சியை பார்த்தீர்களா? என் தாய் மாறுபட்டாலும் என் தாயின் சிரமானது அழாத மகனே, அழாத மகனே, வாடா வாடா என்று என் தாயின் சிரம் என்னை அழைக்கிறது. என் அன்னையின் சிரம் என்னை அழைக்கிறது. அம்மா, என் தாயின் உடல், ஐயோ ஐயோ, என் தாயின் உடல் அந்த அருந்ததி அம்மையார் சிரத்தில் பதிந்திருக்க, ஆனால் என் தாயின் கரம், இரு கரமும் என்னை வா மகனே வா மகனே என்று அழைக்கிறதே. இந்த நற்செய்தியை நான் எப்படி சொல்வேன்? அம்மா, நான் உங்களை எப்பொழுது பார்க்க போகிறேன்? மீண்டும் இந்த பாவி நான் உங்களை எப்பொழுது பார்க்க போகிறேன்? ஐயோ, அப்பா, அப்பா, ஐயோ, இது என்ன அநியாயம், இது என்ன அக்கிரமம், இது என்ன அநியாயம், இது என்ன
இது என்ன அநியாயம், இது என்ன அக்கிரமம்? அட பாவி, அட மோசக்காரா, அட நாசக்காரா, என்ன காரியம் செய்துட்டடா, என்ன காரியம் செய்துட்டடா. டேய், உடலையும் சிரத்தை மாற்றி மாற்றி வச்சு உயிர் பறி செய்துட்டு இருக்கிறாயே. என் மனைவி என் மீண்டும் நான் முழு உருவத்தோடு பார்க்கலாம் நினைச்சேனே. அடுபாவி கத்துட்டேடா, கத்துட்டேடா. ஆத்திர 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 அறிவுக்கு சத்துருடா. நீ ஓடும் போத நினைச்சேன்டா இவன் என்னவோ செய்யவே இப்படி செய்துட்டேன். போட்டம் விடுறா, எல்லாம் அவங்க அவங்க தலைவிதிடா. ஆனா ஒண்ணு மகனே.
அப்பா, என்னப்பா சொல்ல போறீங்க?
என்னடா
இதற்கெல்லாம் என் தாய் தான் காரணம் என்று கூறுகிறீர்கள்.
உன் தாய் தான்டா.
வாயை பார்த்துங்களப்பா.
ஏய்,
எதற்கெடுத்தாலும் என் தாய் தான் காரணம், என் தாய் தான் காரணம். அப்படி என் தாய் என்னப்பா தவறு செய்தாள்?
அப்படி கேள். ஒரு நேரத்திலே நான் சிவ பூஜை செய்து கொண்டிருந்தேன். என் பூஜையை கலைத்தான். என் பூஜையை கலைத்தவர்கள் யாராக இருந்தாலும் சண்டாளியாக போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தேன்.
அப்பா,
ஆமாம், திருமணம் நடந்தது. சென்றால் ஜலத்தை கொண்டு வர பத்ம தடாகத்துக்கு அங்கே ஆகாய மார்க்கமாக கந்தர்வன் சென்றிருக்கிறான். அவனுடைய நிழலானது நீரிலே தெரிந்திருக்கிறது. இந்த உலகத்தில் இப்படி ஒரு அழகான வாலிபன் இருக்கிறான் என்று மனதில் நினைத்த உடனே குடம் தராமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார். அன்று நான் என்ன சாபம் கொடுத்தேன் தெரியுமா? தாலி கட்டிய கணவனை மறந்து மாற்றானை மனதார நினைத்தால் இப்ப கொடுக்கிற சாபம் அப்ப பலிக்குன்னு அது பழிச்சு போச்சு. நான் என்னடா செய்து அவன் செய்துட்டான்.
அப்பா என்னப்பா, என் தாய் மீண்டும் சுய வடிவத்தோடு வரணும்பா. அதை மாற்றுங்களப்பா, என் அன்னையை மாற்றுங்களப்பா. என் தாயை விட்டு என்னால் பிரிய முடியாதப்பா. எனக்கு அம்மா தேவைப்பா, அம்மா தேவை.
முடியாதுடா மகனே பரசுராமா, ஒருவரை ஒரு முறை தான் உயிர் பெற செய்ய முடியும். மீண்டும் மீண்டும் உயிர் பெற செய்ய முடியாது. அது யாராக இருந்தாலும் முடியாதப்பா. வேண்டாம், நடந்தது நடந்து விட்டது. இனிமேல் வருத்தப்பட்டு என்ன செய்ய போகிறோம்? வேண்டாம் அப்பா.
என் தாயை பார்க்க வேண்டும் என்ற ஆவேசத்தோடு தலையும் உடலையும் ஒன்று சேர்த்து சேர்த்து விட்டு ஜலத்தை தெளித்து ஜலத்தை தெளித்த பிறகு என் தாயின் உருவத்தை பார்த்து அதிர்ச்சி போட்டு அதை பார்த்தீங்களா, என் கரத்தில் இருந்த ஜலமானது கீழே
கமண்டலத்திலிருந்த நீர் மீதமுள்ள நீரை கீழே வீசி எறிந்திருக்கிறாய். அந்த கமண்டலம் சாய்ந்து அதிலிருந்த நீரானது நதியாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறது. எப்படி நாகம் போன்று வளைந்து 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 செல்வதால் இன்றிருந்து இந்த நதிக்கு என்ன பெயர் தெரியுமா?
நாகம் போன்று. சொல்லுங்களா
அதுவோ கமண்டலம். அதுக்குள்ளோ இருந்ததோ நீர் ஜலம். ஆதலால் இனிமேல் நாகம் நாகம் போல் வளைந்து வளைந்து ஓடுவதால் கமண்டல நாக நதி என்று பெயர் கொடுக்கப்பட்டது. அது மட்டும் கிடையாது. இதோ பார்த்தாயா, என்னுடைய மனைவியின் முகம், அந்த அருந்ததி பெண்ணின் உடல். இந்த உடல் மண்ணிலே மறைந்திருக்கும், சிரம் மட்டும் மக்களுக்கு காட்சி கொடுக்கும். இவளுக்கு இந்த இடத்திலே மக்கள் வந்து பழவேடு என்ற இடத்திலே வணங்குவார்கள். இவளுக்கு என்ன பெயர் தெரியுமா? என் மனைவியின் பெயர் ரேணுகாம்பாளே. இதோ பார்த்தாயா, உடல் மாறி சிரம் என்னுடைய மனைவியின் முகம் இருக்கிறது. இப்படி உடல் மாறியதால் இவளுக்கு மாறி என்றே பெயர் விளங்கும்.
மகிழ்ச்சி அப்பா.
அது மட்டும் கிடையாது.
இந்த படவேட்டுக்கு ஒருவன் இந்த நதியிலே நீராடி பிறகு படவேட்டில் என் தாயை பார்த்தால் புண்ணியம் கிடைக்கும்.
ஆமா, அது மட்டும் இல்லை, இதை பார்த்தாயா?
அப்பா.
இப்படி முகம் மட்டும் இருப்பதால் என்னுடைய மனைவியின் உடல், இந்த அருந்ததி பெண்ணின் உடல் எந்த விதமான சுகத்தை என்னுடைய இடத்தில் அனுபவிக்க முடியாது. என்னுடைய சிவபூஜைக்கு ஜலத்தை மட்டும் கொண்டு வந்து கொடுத்தால் போதும்.
ஆகட்டும் அப்பா. அப்பா, என் தாயோடு நான் இருக்கின்றேன், சென்று வருகிறேன் அப்பா.
ஆகட்டும், உன் தாய்க்கு துணையாக என் சிவபூஜைக்கு ஜலம்.